பெரும்பாலும் மலையாள ஹீரோக்களுக்கு இருக்கும் வரவேற்பு தெலுங்கு ஹீரோக்களுக்கு தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் இருக்காது. ஆனால் பேன் இந்தியா திரைப்படங்கள் வெளிவர ஆரம்பித்த பிறகு தெலுங்கு சினிமா ஹீரோக்களையும் ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இப்போதைக்கு தெலுங்கு சினிமாவில் டாப் இடத்தில் இருக்கும் ஹீரோக்களின் சொத்து மதிப்பை பற்றி பார்ப்போம். ramcharan. தெலுங்கு சினிமா ஹீரோக்களில் சொத்து மதிப்பின்படி ramcharan முதலிடத்தில் இருக்கின்றார். இவருடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு 1370 கோடியாகும். படத்திற்கு 90 முதல் 100 கோடி வரை சம்பளமாக பெறுகிறார். மேலும் விளம்பரங்களுக்கு 1.8 கோடி சம்பளமாக பெறுகிறார். கோனிடெலா தயாரிப்பு நிறுவனம், போலோ ரைடிங் கிளப் மற்றும் ட்ரூ ஜெட் விமான சேவை போன்ற பிசினஸ்களையும் இவர் நடத்தி வருகின்றார். ஜூனியர் NTR. இந்திய அளவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் ஜூனியர் NTR முதலிடத்தில் இருப்பதாக 2012ஆம் ஆண்டு வெளியான சர்வே ஒன்று தெரிவித்திருந்தது. இவருடைய சொத்து மதிப்பு 800 முதல் 1000 கோடியாகும். மேலும் இவர் சொந்த தயாரிப்பு நிறுவனமும் நடத்தி வருகின்றார். alluarjun. நடிகர் அல்லு அர்ஜுனின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு 360 கோடி. மேலும் அவர் நிறைய பிசினஸ்களில் முதலீடு செய்து வருகின்றார். கீதா ஆர்ட்ஸ் எனும் தயாரிப்பு நிறுவனத்தையும் நடத்தி வருகின்றார். அத்துடன் ட்ரிபிள் ஏ சினிமாஸ் என்னும் பெரிய மல்டிபிளெக்ஸ் திரையரங்கம் இவருக்கு சொந்தமானது. maheshbabu. மகேஷ் பாபுவின் சொத்து மதிப்பு 273 கோடியாகும். இவருடைய மாத வருமானம் 2 கோடி மற்றும் ஆண்டு வருமானம் 120 கோடியாகும். maheshbabu ஒரு படத்திற்கு 78 கோடி சம்பளமாக பெறுகிறார். மேலும் விளம்பரங்களுக்கு 10 கோடியை சம்பளமாக பெறுகிறார். பிரபாஸ். நடிகர் பிரபாஸின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு 241 கோடியாகும். இவருடைய சம்பளம் தற்போது 100 கோடி. மேலும் 60 கோடியில் சொந்தமாக பங்களா ஒன்றும் இவருக்கு இருக்கிறது. ஆடி, BMW என பல சொகுசு கார்களையும் இவர் வைத்திருக்கின்றார்.